அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். முதல் பாதம் ஒரு வீட்டிலும் மற்ற மூன்று பாதங்கள் ஒரு வீட்டிலும் உடைப்பட்ட நட்சத்திரமாக தலையற்ற நட்சத்திரமாக இந்த மூன்று நட்சத்திரங்களும் அமர்ந்திருக்கும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டிலே நிகழ்கிறது. கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பலன் வருகிறது. 12 வருடங்களுக்கு பிறகு பாக்கியத்திலே குரு அமர்ந்து சகல பாக்கியங்களை கொடுக்கப் போகிறார். மிக சிறப்பான காலகட்டம் என்றே சொல்லலாம். யோகசாலிகள், அதிர்ஷ்டசாலிகள் நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருடம் குரு பெயர்ச்சியில் எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஒரு வருட காலம் குருபகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசிக்கு 4ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. சுக கலத்தரக்காரகன் குரு 9ஆம் வீட்டிலே அமர்ந்து கடந்த ஓராண்டு காலம் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்களை தீர்க்கப் போகிறார். ஓடி போனவனுக்கு 9இலே குரு என்று சொல்வார்கள். இந்த ஓராண்டு காலம் கணவன் மனைவிக்குள் சண்டை கட்டி வீட்டை விட்டு ஓடி போனவர்கள், பெற்றோர்களிடம் சண்டை கட்டிக்கிட்டு கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போனவர்கள், கடன்காரர்களிடம் பயந்துக்கிட்டு வீட்டை விட்டுட்டு ஓடி போனவர்கள் மீண்டும் திரும்பி வந்து அந்த பிரச்சனையெல்லாம் சால்வு செய்ய போகிறார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் முழுவதும் தீர்க்க போகிறாங்க. அதற்குண்டான கால நேரம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் சூரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஆண் பிறந்தாலும் பெண் பிறந்தாலும் ஏழு ஏழு ஜென்ம பெண் சாபம் இவர்களுடைய வம்சாவளியில் வரும்.
தனக்கு அப்புறம்தான் குடும்பம் அப்படின்னு குணாதிசயங்கள் இவர்களுக்கு உண்டு. தடுப்பது, அடக்குவது, முடக்குவது பெரும்பாலும் வாரிசுகள் தலை தூக்க விடாமல் பண்ணிடுவாங்க. ஒன்று, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் தாமதப்படும். திருமணம் செய்தால் புத்திர பாக்கியம் இல்லாமல் இருக்கும். அல்லது புத்திர பாக்கியம் இருந்தால் அந்த புத்திரர்களுக்கு, ஆண் வாரிசுகளுக்கு திருமணம் செய்யாமல் அவருடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் நீடிக்கும். அடக்குவது, அதட்டுவது இந்த நட்சத்திரக்காரர்களிடம் உண்டு. பெண்களை மதிக்க வேண்டும். பெண்களை அவதூறாக பேசக்கூடாது. அம்மா, மனைவி, மகள் மனம் நோகாமல் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். காரிய தடை, அதிக கஷ்டம், மனக்குழப்பம் வரும்போது நித்தமும் தினந்தோறும் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். விநாயகரை கும்பிட்டு காரியங்களை தொடங்க வேண்டும். சனிக்கிழமை தோறும் தவறாமல் தலைக்கு நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை தோறும் தலைக்கு நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது உங்களுக்கு மன அழுத்தம் குறையும், டென்ஷன் குறையும். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து பேசுவீங்க. ஏன்னா உங்கள் நட்சத்திரத்திற்கு இரண்டாவது நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம். சந்திரன் ஒரு நிலையில் இருக்க மாட்டார், ஒரு நட்சத்திரத்தில் தினந்தோறும் இருக்க மாட்டார். அதனால் நீங்கள் கட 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 கடன்னு அடிக்கிறது, அது சின்னவராக இருந்தாலும் சரி பெரியவராக இருந்தாலும் சரி, ஒரு தன்மையான நிலை சனிக்கிழமை தோறும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இந்த குரு பெயர்ச்சி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு 9ஆம் வீட்டிலே பாக்கியத்திலே அமர்ந்து சகல பாக்கியங்களை கொடுக்க போகிறார். நல்ல வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். 9ஆம் வீட்டில் அமர்ந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார், திருமண பாக்கியத்தை கொடுக்கிறார், நல்ல வேலையை கொடுக்கிறார், நல்ல தொழிலை கொடுக்கிறார், நல்ல சம்பாத்தியத்தை உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கிறார். ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தை உயர்த்தப் போகிறார். 9ஆம் வீட்டில் குரு அமர்ந்து தந்தைக்கு நல்ல வேலை, தந்தைக்கு நல்ல தொழில், தந்தைக்கு வசதி வாய்ப்புகள், தந்தை உடல் ஆரோக்கியம் குருபகவான் ஏற்படுத்த போகிறார். 9இலே குரு அமரும்போது அதிர்ஷ்டலட்சுமி வீட்டு கதவை தேடி வரும். குரு பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் பார்வையால் ஜென்ம ராசியை பரிசுகிறார். எண்ணம், மனம், பேச்சு, உங்களுடைய சிந்தனைகள் மேம்படும். எதிர்மறையாக சிந்தித்து கொண்டிருந்தீர்கள், எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தீர்கள், ஏட்டா போட்டியாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. குடும்பத்தில் ஏட்டா போட்டியாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் அந்த ஏட்டா போட்டியான நிகழ்வுகள் தீரும்.
ஜென்ம ராசியை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது நித்தமும் உங்களுடைய மனம் சந்தோஷப்படும். நல்லதாக பேசுவீங்க, நல்ல வார்த்தைகளை பேசுவீங்க, 4 பேருக்கு புரோஜனமாக இருப்பீங்க. ஜென்ம ராசியை குரு பகவான் பார்வை செய்யும் பொழுது உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டின் மேல் விழுகிறது. தைரியம் வீரியம் மேம்படும். தம்பி தங்கை உடன் பிறந்தவருடைய ஆதரவு உண்டு. நல்ல மாற்றங்களை சந்திக்கலாம். நீங்கள் இத்தனை ஆண்டு காலம் கற்றுக்கொண்டது படிப்பு, அனுபவம், வித்தை, தைரியம், சுற்றி இருப்பவர்கள் சமூகத்திடமிருந்து கற்றுக்கொண்டது உங்களை வழி நடத்தும். மூன்றாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது தைரியமாக வீரியமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய எண்ணம், உங்களுடைய மன எண்ணம் புத்துணர்ச்சி அடையும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து புதுசு புதுசாக யோசித்து யோசித்து கண்டுபிடிக்க போகிறீங்க. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை கன்னிராசி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. குலதெய்வ அருள் உண்டு. இதுவரை குலதெய்வங்களுக்கு போகல, அது எங்கே இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு செல்லுவீங்க, குலதெய்வ வழிபாடு செய்வீங்க. குலதெய்வ அருள் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். முன்னோர்கள் விட்ட சாபம் தீர்வதற்கான வாய்ப்புண்டு. ஐந்தாம் வீட்டை குருவான் பாரி செய்யும்போது புதிய சொத்துக்கள் வழியாக வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சிக்கல் வில்லங்க பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது புத்திர பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய ஆசைகள் மன எண்ணம் வெற்றி அடையும். ஐந்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது தந்தை காலத்திற்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடியவர்கள் பூர்வீக சொத்துக்களை பாக பிரிவினை செய்யலாம். கோச்சாரத்திலே ஒன்பதாம் வீட்டிலே குரு அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பாரி செய்வது 12 வருடங்களுக்கு பிறகு ஒரு முறை தான். ஐந்தாம் வீட்டை பாரி செய்யும் பொழுது அதிர்ஷ்டங்கள் பல உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வரும். இந்த குரு பெயர்ச்சி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் என்றே சொல்லலாம். உங்களுடைய வேலையும் உங்களுடைய தொழிலும் அபரிவிதமான பணங்களை கொடுக்க போகிறது. கட்டு கட்டு கட்டாக பணம் கையில் எண்ண போகிறீங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம நட்சத்திரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு வருகிறார். நிறைய கோயிலுக்குளம் செல்வீர்கள். ஆன்மீக பயணம், இறைவனுடைய அனுகிரகம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த குரோதி வருடம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பமே இல்லை. குபேர யோகம் உங்களை தேடி நாடி வந்து கொண்டிருக்கிறது. கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பகை ஒடுங்கும், நோய் அகலம், வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸ்லாம் தீரும். கடன் இருந்துச்சுன்னா எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை கட்டலாம். ஆறாம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. குரு பலனும் வருகிறது. சனி பகவானுடைய பலமும் மிக சிறப்பாக இருக்கிறது. கன்னி ராசி உத்திர நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான காலகட்டம் இந்த 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்றே சொல்லலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் இந்த குரு பெயர்ச்சியில் செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை, குடும்பம் சுபிட்சம் அடையும். எதிர்பார்க்காமலே எல்லா வசதி வாய்ப்புகளும் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைத்துவிடும். உங்களுடைய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்திகள் நடக்கும்போது நித்தமும் தினந்தோறும் விநாயகரை வழிபடுங்க. எந்த ஒரு காரியங்கள் தொடங்குவதற்கு முன்னாடியும் விநாயகரை கும்பிட்டு தொடங்குங்க. சனிக்கிழமை தோறும் தலையில் நல்லெண்ணெய் வைத்து குளியுங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.